இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம். எப்படி நீங்க பேசலாம்? என்ன நீங்க அண்ணா
நாப்கின்க்கு கூட ஜிஎஸ்டி போடுவீங்களா? கேள்வி கேட்ட டெய்லர் பெண். கடைக்குள் புகுந்த பாஜக குண்டர்கள். ஆபாச அர்ச்சனை, சரமாரி தாக்குதல்.
பிஜேபி காரங்க இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டிய பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க பேச இங்க பாருங்க, இது வந்து அண்ணா.
திருப்பூரில் அரங்கேறிய பகீர் சம்பவம். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. தேர்தல் தொடங்க இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் இந்தியாவை அடுத்த 5 வருடம் ஆட்சி செய்ய போவது யார் என்ற போட்டி நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதனிடையே இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் திருப்பூர் தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் கே. சுப்புராயன் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் ப. அருணாச்சலம் என்பவரும் பாஜகவின் ஏ.பி. முருகானந்தமும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் பாஜக வேட்பாளரான ஏ.பி. முருகானந்தனை ஆதரித்து பாஜக தொண்டர்கள் ஆங்காங்கே பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 11ஆம் தேதி மாலை திருப்பூர் மாவட்டம் ஆத்துப்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது அதே பகுதியில் தையலகம் வைத்து நடத்தி வரும் சங்கீதா என்ற பெண் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்த பாஜக நிர்வாகிகளிடம் பெண்களின் மாதவிடாய் காலத்தில் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருளான நாப்கின் மீதான ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து கேள்வி எழுப்பினார். இதனால் வேட்பாளரின் உடனிருந்த பாஜக தொண்டர்கள் ஆவேசமடைந்தனர். ஆனால் வேட்பாளர் முருகானந்தமோ அதனை கண்டும் காணாமல் கடந்து சென்றதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் முருகானந்தம் அந்த பகுதியை கடந்து செல்லும் வரை அமைதி காத்திருந்த பாஜக தொண்டர்கள் அவர் அங்கிருந்து சென்றவுடன் கேள்வி கேட்ட பெண்ணின் கடைக்குள் புகுந்து அராஜகம் செய்தனர். இதையடுத்து சங்கீதா என்ற அந்த பெண்ணிடம், ஜிஎஸ்டியால் உனக்கு என்ன பிரச்சனை? நீ எப்படி எங்க வேட்பாளரை கேள்வி கேட்கலாம்? அவரோட வண்டியை நீ எப்படி மறிக்கலாம் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு மிரட்டியுள்ளனர். தொடர்ந்து பேசிய அந்த பெண் தான் வேட்பாளரின் வண்டியை மறிக்கவில்லை என்றும் கேள்விதான் கேட்டேன் என்றும் தெரிவித்தார். அப்போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் திடீரென ஆத்திரமடைந்த பாஜக நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட பெண்ணை ஆபாசமாக திட்டியது மட்டுமல்லாமல் கடைக்குள் புகுந்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். ஒரு கணம் இதனால் அதிர்ச்சி அடைந்த பெண் கத்தி கூச்சலிட்டுள்ளார். இதனால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே பாஜகவினர் தன்னை தாக்குவதையும் ஆபாசமாக திட்டுவதையும் தனது செல்போனில் வீடியோ எடுத்த பெண் அதனை இணையத்தில் வெளியிட்டிருக்கிறார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் சங்கீதா தன்னை தாக்கிய பாஜக நிர்வாகி சின்னசாமி உள்ளிட்ட சிலர் மீது காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரித்து வருகின்றனர். இதனிடையே பாஜகவின் குண்டர்கள் பெண் மீது தாக்குதல் நடத்தியதற்கு பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்கள் குவிந்து வருகிறது. அதில் தமிழக அமைச்சர் TRB ராஜா தனது எக்ஸ் தளத்தில் முதலில் கோவையில் பாஜக வன்முறை, அடுத்து திருப்பூரில் கோழைத்தனமாக தன்னந்தனியாக நின்ற ஒரு இளம் பெண் மீது கொலைவெறி தாக்குதல், கோவையில் பாஜகவுக்கு தோல்வி நிச்சயம் என்றதும் வன்முறை வெறியாட்டம் ஆடத் துவங்கியுள்ளது பாஜக. திருப்பூரிலும் ஒரு பெண்மணி GST அநியாயங்கள் குறித்து துணிவாகவும் நேர்மையாகவும் கேட்டதற்கு பாஜகவின் 5 தடியர்கள் சேர்ந்து அந்த இளம் பெண்ணை தாக்கியுள்ளனர். பொதுமக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் இந்த அடாவடி அராஜக கூட்டம் அமைதியான கோவை, திருப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தேவையா, சிந்தியுங்கள் என பதிவிட்டுள்ளார். தற்போது கேள்வி கேட்ட பெண்ணை பாஜகவினர் கொலை மிரட்டல் விடுத்து தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா, நான் மறிக்கலண்ணா.
என்ன கேக்குற நீ?
அண்ணா,
உனக்கு ஜிஎஸ்டி என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீட்டெயிலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்டை பேத்து போட வேண்டாம். வண்டி
எப்படி நீங்க பேசலாம்? என்ன நீங்க? அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க.
என்ன இருக்கு பண்ற?
என்ன எப்படி? என்ன அண்ணா,
எடுக்காதீங்க. வீடியோ எடுக்கிறீங்க.
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டிய பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க நீங்க பேச, இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா மறிச்சனா போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
பாருங்க, முறையா பேசணும். நானா நீங்க வந்து பேசுங்க, முறையா பேசுங்க. வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன ஐயா?
வாங்க, நீங்க வாங்க, வாங்க, பேச வாங்க. அண்ணா, ஐயா ஐயா வாங்க.
என்ன என்ன என்னடியா?
தெரியாது.
இங்க பா போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
முறையா பேசுங்க. வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.